தமிழர்கள் மீது அவ்வளவு மரியாதை அவங்களுக்கு உண்டு, மதிப்பு உண்டு. ஆனால் கவினுடைய படுகொலைக்கு பிறகு நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், இந்த மண்ணில் நீங்க பிறந்துட்டீங்க, இந்த படுகொலைக்கு நியாயப்படுத்தி பேசுறவங்க யாராவது தமிழர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க, நிறைய பேர் அதுக்கு யூடியூப்ல பேசுனாங்க. இந்த சீக்கிய மார்க்கத்தினுடைய தலைமை குரு அவர்கள் நம்மளுடைய காந்தி நகருக்கு வந்திருக்கிறார். அவர் பேசிய உரையினுடைய சுருக்கத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். நான் ஐநூத்தி முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக குரு நானக் அவர்கள் இந்த பகுதிக்கு வந்து அவர் போதித்தது என்ன என்றால், சாதிய ரீதியான பாகுபாடு எந்த நிலையிலும் இருக்கக்கூடாது என்பதற்காக தொடங்கப்பட்ட ஒரு மார்க்கம்தான் சீக்கியம். கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது ஆண்டுகள் இருநூத்தி முப்பது ஆண்டுகள் சாதியத்திற்கு எதிராக போராடி ஒரு நிறுவனமாக, ஒரு தத்துவத்தை நிறுவனமாக கட்டி அமைத்த வரலாறு பத்து குரு குருமார்களுக்கு இருக்கின்றது. அதாவது குருநானக்கு தொடங்கி, குருநானக் தான் முதலாவது குரு, குரு கோவிந்த் சிங் அவர்கள் தான் பத்தாவது குரு. இந்த பத்து குருக்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் போராடி இந்த சாதியை ஒழிப்பதற்காக போராடி தன்னுடைய உயிரை நீத்தார்கள். குறிப்பாக ஒன்பதாவது குரு தேக் பகதூர் ஜி அவர்கள் மனித குலத்தினுடைய விடுதலைக்காக உயிரோடு பார்ப்பனருடைய துணையோடு முகலாய பேரரசுகள் அவரை உயிரோடு எண்ணெய் சட்டியில் வைத்து அவர்கள் கொன்னார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், இந்த மண்ணில் சாத்துவம் வளர வேண்டும் என்பதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த வரலாறு இந்த சீக்கியத்திற்கு உண்டு. அதுபோல இங்கு இரண்டு முக்கியமான தத்துவத்தை அவர் சொன்னார். பங்கத்து, சங்கத்து. பங்கத்து என்றால் இங்கு சமமாக உட்காருவதற்கு யார் தகுதி இல்லையோ அவர்கள் இந்த மார்க்கத்தில் வருவதற்கு தகுதியற்றவர்கள். முதலாவது பங்கத்து என்றால் நீங்கள் பிச்சைக்காரன், ஏழை, அருந்தது, சக்கிலியர், பள்ளர், பறையர், இந்த மாதிரி சாதிகளோடு சமமாக உட்கார்ந்துட்டு அங்க போய் உட்கார்ந்து அவன் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிட்டு வந்தாதான் எங்களுடைய சங்கத்திலே நீங்க உறுப்பினராக முடியும். இல்லை என்றால் இந்த சங்கத்துல இந்த இந்த மார்க்கத்துல அப்படிப்பட்டவங்க சாதிய மண்டையில வச்சிருக்கிற எவனும் இந்த இயக்கத்திற்குள்ள, இந்த இது இயக்கம் தான், இது ஒரு தத்துவம் தான், இந்த தத்துவத்திற்குள்ள வர முடியாது. அதே போல ஆறாவது குரு ஹர் கோவிந்த் சிங் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த தத்துவத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் உங்களிடம் ஆயுதம் இல்லாமல் இந்த தத்துவத்தை பாதுகாக்க முடியாது. உங்களுக்கு ஆயுதம் இருந்தால்தான் இந்த சமத்துவத்திற்கான தத்துவத்தை இந்தியாவில் பாதுகாக்க முடியும். ஆயுதம் இல்லை என்றால் இந்த சமத்துவ கொள்கைகளை பாதுகாக்க முடியாது என்பதற்காக ஆறாவது குரு ஹர் கோவிந்த் சிங் அவர்கள் எல்லாருடைய கையிலையும் வாள கொடுத்தார். எதுக்கு? சமத்துவத்தை நிலைநாட்ட வேண்டும், சாதியை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக ஆறாவது குரு ஹர் கோவிந்த் சிங் அவர்கள் இந்த விலை உயர்ந்த அந்த மதிப்பற்ற அந்த ஆயுதத்தை கொடுத்தார். பத்தாவது குரு பத்தாவது குரு அதாவது இவர்களுடைய தோற்றமே, சீக்கிய தோற்றமே ஒரு யுத்தத்திற்கான தோற்றம் தான். ஒரு யுத்தம், நாங்கள் யுத்தத்திற்கு எப்பொழுதும் தயாரானவர்கள் என்பதை அடையாளமாக பத்தாவது குரு ஹர் கோவிந்த் குரு கோவிந்த் சிங் அவர்கள் ஐந்து ஆயுதங்களை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அந்த ஆயுதம் தான் முதல் ஆயுதம் இந்த இரும்பு கடாய். இரண்டாவது தலப்பாகை. எந்த மண்டையில வெட்டினாலும் துணியில வெட்டக்கூடாது. எந்த ஒரு எவன் வந்து ஆயுதத்தால வெட்டினாலும் துணியில வெட்டக்கூடாது. அதனால் உங்களுடைய தலையை பாதுகாப்பதற்காக. அதே போல சீப்பு வந்து இதுல வச்சிருப்பாங்க, அதையும் சொன்னார். சீப்பு வந்து மண்டையில வெட்டினாலும் கட்டையில படாது. அவங்களுடைய சீப்பு வந்து நம்ம நீங்க பயன்படுத்துற மாதிரி பிளாஸ்டிக் சீப்பு அவங்க பயன்படுத்த மாட்டாங்க. அவங்க கட்டையில தான் கட்டையை பயன்படுத்துவாங்க. அந்த கட்டையை இதுல வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அன்றாயம், அதுக்கப்புறம் கிருபான், அந்த ஆயுதம், அந்த வே அந்த வாள், இது எல்லாமே அநீதிக்கு நாம் அநீதி எங்கெல்லாம் நடக்கின்றதோ அதற்கு எதிராக யுத்தம் செய்வதற்கான அந்த ஐந்து அடையாளங்களை சுமந்துதான் சீக்கியர்கள் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும் என்பதை கடைசி குருவான குரு கோவிந்த் சிங் அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். அதே போல நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்ன என்றால், இந்த அடையாளம் அமைந்தது என்றால் உங்களுக்கு பயம் இருக்காது. நீங்கள் சாதி என்பதனால் பயந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த சாதி என்கின்ற அடையாளமே உங்களை பயமுறுத்துகின்றது. நீங்கள் தாழ்ந்தவர்கள், அவர்கள் உயர்ந்தவர்கள், மேலத்தருவுக்காரன் உயர்ந்தவன், கீழத்தருவுக்காரன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற அந்த அந்த பயம் உங்களுக்கு எதுல எப்படி வருது அப்படின்னா, அந்த பயம் வரக்கூடாது, அந்த பயத்தை நொறுக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். நீங்கள் ஒரு ஒரு போர் வீரனாக, ஒரு பயமற்ற ஒரு நபராக இருக்க வேண்டும். அதற்கு இந்த தத்துவத்தை, இந்த தத்துவம் தான், மார்க்கம் கிடையாது, இது மதம் கிடையாது, இது ஒரு தத்துவம். எப்படி வந்து பெரியாரிய தத்துவத்தை பேசுகிறார்களோ அதே போல சீக்கியம் எந்த நிலையிலையும் இதை மதம் என்று எங்கேயுமே சொல்லல. இது தத்துவம் என்றால் Sikh is a That's all. இது ஒரு தத்துவம். இந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்வதற்கு நீங்க தயாராக இருந்தீர்கள் என்றால், நீங்கள் தைரியசாலியாக இருந்தால் தான் இந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்ள முடியும். அதனால் நீங்கள் மகிழ்ச்சியோட வாழ வேண்டும் தான் என்னுடைய விருப்பம். இங்கு சாதி இருக்கின்ற வரை நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியாது என்று அவர் தலைமை போதகர் அவர்கள் சொல்கிறார். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். இந்த மண்ணில் நீங்க பிறந்துட்டீங்க, நீங்க மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் இந்த தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது எதுக்காக அப்படின்னா, மனிதத்துவம் இங்கு மலர வேண்டும். மனிதத்துவம் இங்கே மனிதத்துவத்துக்கான தத்துவமே கிடையாது. உலக நாடுகள் முழுக்க மனிதத்துவத்துக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கு மனிதத்துவம் இருக்கக்கூடாது என்பதற்காக போராடி கொண்டிருக்கின்றோம். காலையில் அவர் வரும்போது கூட சொன்னாரு, இந்த படுகொலைக்கு நியாயப்படுத்தி பேசணும் யாராவது தமிழர்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாங்க, நிறைய பேர் அதுக்கு யூடியூப்ல பேசுனாங்க. இந்த படுகொலையை நியாய, அவங்களாம் மனுஷனாங்க, அவங்களும் தமிழரான்னு கேட்டார் அவர். இந்த படுகொலையை நியாயப்படுத்தி பேசுற நபர்களும் இங்க இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அவமான அடையாளமாக நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. அதனால் நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ, நீங்கள் எல்லா நலமும் பெற, ஒரு தைரியத்தோடு வாழ சீக்கிய தத்துவம் உங்களை அழைக்கின்றது என கூறிக்கொண்டு தன்னுடைய உரையை முடித்தார். அவர்கள் ஹைதராபாத்திலிருந்து வந்திருக்கிறார். இவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த தேசிய தலைவர். இவர் சுமார் பத்து பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்தவர்கள் ஹைதராபாத், அதாவது தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேசத்திலிருந்து கவின் படுகொலையை கேள்விப்பட்டு, அதே மாதிரி சீக்கியர் சீக்கியர்களும் சுமார் பத்து பேர் பஞ்சாப்ல இருந்து வந்திருக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் வந்ததற்கான நோக்கம் என்ன என்றால், தமிழர்கள் மீது அவ்வளவு மரியாதை அவங்களுக்கு உண்டு, மதிப்பு உண்டு. ஆனால் கவினுடைய படுகொலைக்கு பிறகு தமிழர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வருது நண்பர்களே. நீங்கள் அதனாலதான் இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய இன்னைக்கு காலையில கவினுடைய தாய் தகப்பனை ரெண்டு பேரும் எல்லாருமே பார்த்துட்டு இன்னைக்கு நேரம் இங்கதான் வராங்க. ஏன்னா நம்மளுடைய தமிழர்களுடைய மதிப்பை உயர்த்த வேண்டும். நம்ம ஒரு சைட்ல தமிழர்களுடைய பண்பாட்டு மிக உயர்ந்ததுன்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். ஆனா கவினுடைய படுகொலையை நம்ம எந்த பண்பாட்டுல நம்ம கொண்டாட முடியும்? கொண்டாட முடியாத. இந்தியாவே அவமானப்பட்டு கொண்டிருக்கின்றது தமிழர்களை பார்த்து. நம்ம எந்த நிலைக்கும் கொண்டாட முடியாத ஒரு சூழல். ஏன்னா தமிழர்களே அவ்வளவு மரியாதை. நான் வட இந்தியாவில வேலை செய்கிறேன். நீங்கள் தமிழர்கள்லாம் பகுத்தறிவாளர்கள், நல்ல கல்வியாளர்கள் என்கின்ற ஒரு பெரிய மரியாதை இருந்தது. ஆனால் கவினுடைய படுகொலை ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்திற்குரிய, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு பெரிய ஒரு அசைவை ஏற்படுத்தி விட்டது.
இப்படிப்பட்ட பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சார்ந்தவர்கள், இங்கே பிற்படுத்தப்பட்ட ச- சமூகமும் தாழ்த்தப்பட்ட சமூகமும் ஒன்றா சேர்வதில் இந்த திராவிட இயக்கம் அதற்கான எந்த முயற்சியும் எடுக்கவில்லை.
I ask You Kada. Okay.
ஆனால் India முழுவதும் பிற்படுத்தப்பட்ட சமூகமும் தாழ்த்தப்பட்ட சமூகமும் ஒன்றாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
I wanted to To I I
அவர் சொன்னது என்ன என்றால், நாம் ஒரு எல்லாத்தையும் அழிச்சு முடிச்சுட்டோம், இன்னைக்கு உலகமயமாக்கல், தாராளமயமாக்கல் இப்படிலாம் வளர்ந்துகிட்டு இருக்குது.
Just ask him.
ஆனால் இங்கு சாதி மட்டும் ஒழிக்க முடியலையே. அந்த சாதியை ஒழிப்பதற்கு நீங்கள் எல்லாரும் எங்களோடு சேர்ந்து பயணிங்கள் என்றுதான் இங்கே அறைகூல் விட்டார். நன்றி.